நேற்று கனல் கண்ணன் அவர்களுடைய அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவர் மீது ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது. அவர் என்ன பேசினார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீரங்கம் கோயில் ஒரு லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு இடம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஒரு சிலை இருக்குது. அதாவது ஈவி ராமசாமி, அதாவது அவங்களுக்கு பெரியாருன்னு சொல்லக்கூடிய ஒரு சிலை இருக்குது. அந்த சிலைக்களை வந்து ஒரு மன பக்தர்கள் புண்படக்கூடிய வாசங்கள் இருக்குது. இந்த சிலை எப்பொழுது அகற்றப்படுமோ அன்றுதான் இந்த அன்றுதான் வந்து இந்துக்களுக்கு மறுமலர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். இது தொடர்பாக அவர் வந்து அவர் மீது வந்து தந்தை பெரியார் கழகத்தின் சார்பாக வந்து வழக்கு தொடரப்பட்டது சென்னை எழும்பூர் மேஜிஸ்ட்ரேட். அப்போது வந்து இவருக்கு மேல் வழக்கு பதிவிட்டு இவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு பின்னாடி வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டு ஜாமீனில் சில அறிவுறுத்தல் கொடுத்தாங்க. என்னன்னா, ஆத்திரமூட்டும் சில வார்த்தைகளை யாரும் பயன்படுத்தக்கூடாது, இவர் பயன்படுத்தக்கூடாது, அதனால் கட்டுப்பாடுடன் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி சொல்லப்படும் போது இவர் வந்து இந்த இது தொடர்பாக வந்து மேல்முறையீடாக வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடுத்திருந்தார். வழக்கை விசாரணை செய்த நீதிபதி என்ன செய்றார், இது ஒரு வழக்கா, இது வந்து ஒருத்தர் மனசு புண்படுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னா இன்னொருத்தருக்கு புண்படத்தான் செய்யும், அப்படிங்கும்போது இது ஒரு வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தள்ளுபடி செய்திருக்கார். இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய கனல் கண்ணன் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது நம்ம மிகுந்த வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. ஏன்னா ரொம்ப தெளிவாக இன்னைக்கு வந்து அந்த நீதிபதி கேட்டிருக்கார், நீ நீ ஒரு ஆளை வந்து கேவலப்படுத்தி என்ன வேணா நீ பேசுவ, அந்த மாதிரி நீ என்ன வேணா நடந்துப்ப, அந்த ஆள் திரும்ப வந்து எதிர்வினையாற்றுனா அவனை நீ கைது செய்வியா, அப்ப இதெல்லாம் ஒரு வழக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதற்கு கேட்டதுல நியாயம் தானே. யோசிச்சு பாருங்க, லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களினுடைய நம்பிக்கை ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில். அந்த மாதிரி யாருக்கூடிய இந்துக்களினுடைய மனதை வேண்டுமென்றே நீங்கள் புண்படுத்தப்பட வேண்டும் என்ற நினைப்புல அதுக்கு நேர எதிரில் நீங்க ஒரு சிலையை வச்சு கடவுளை நம்புவோன் முட்டாள், அப்படி காட்டு மிராண்டி அப்படின்னு எல்லாம் சொல்லி கீழே வந்து நீங்க சிலையில வந்து க வடிச்சு வச்சீங்க அப்படின்னு சொன்னா அப்ப அது இந்துக்களோட அத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய இந்துக்களுடைய மனது புண்படாதா? அப்ப அதை என்ன சொல்றாரு அவர், அதை படிச்சு பாக்குறேன், இதை நான் படிக்கும் பொழுது எனக்கு இந்த சிலையை இங்கேருந்து எடுக்கணும்னு தோணுது. கரெக்டு தானே? நீங்க வந்து ஒரு விஷயத்தை கேவலப்படுத்துற மாதிரி பண்ணும் பொழுது அந்த கேவல என்னை எது வந்து தூண்டுகிறதோ நான் அதை எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அதுதான் இன்னைக்கு ஜ ஜட்ஜி கேட்கிறாரு. அப்ப அவர் அந்த மாதிரி பேசுறதுக்கு இன்னைக்கு நான் ஈவேரா சிலை இந்த இடத்துல தான் நான் போற நாள் தான் எனக்கு சந்தோஷமான நாள், நான் அந்த ஆள் பேசுறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அந்த வாசகங்கள். கரெக்டு தானே? நீங்க வெறும்னு ஒரு ஈவேரா சிலை வச்சிருந்தா கூட யாரும் எதுவும் கேட்டிருக்க மாட்டான். நீ ஒரு வாசகத்தையும் நீங்க அதுல கொண்டு போய் நீங்க புண்படும் மாதிரி வச்சா அப்ப அந்த இப்ப கனல் கண்ணன் அவர் ஒரு குற்றம் புரிந்தார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த குற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது அந்த சிலை தானே. அதனால அவர் அதை பார்த்ததுனால அவர் அப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. அதனால இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யறேன்னு சொல்லி அவருடைய எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்க வேண்டியதுதான். ஆனா இந்த தீர்ப்புலையும் கூட நான் வந்து சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து இன்னும் இந்த தீர்ப்புல வந்து சில விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த சிலை, இந்த சிலைக்கு கீழே உள்ள இந்த வாசகங்கள், இந்த வாசகங்கள் தான் ஒருவரை குற்றத்தை செய்ய தூண்டியது அப்படின்னு சொன்னா அந்த வாசகங்களோட சிலை அங்க ஏன் இருக்கணும், அந்த சிலையை எடுங்க அப்படின்னு சொல்லி ஏன் தீர்ப்பு தரல? இன்னைக்கு கனல் கண்ணன் பேசினாரு, இன்னைக்கு கனல் கண்ணனுக்கு இவர்கள் வந்து உடனே போய் இப்ப ஜெயில போட்டாங்க. சரி, இப்ப இந்த கனல் கண்ணன் பேசியதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கே வந்து, ஏன்னா அவர் பேசினதுக்கு காரணமே அங்க ஏற்கனவே இருந்த அந்த வாசகங்கள் தான் அப்படிங்கிறத சொல்லி இன்னைக்கு எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணிட்டாங்க. ஆனா இத்தனை நாள் அவர் ஜெயில இருந்தாரு, அப்ப அவருக்கு அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. அப்ப நாளைக்கு கனல் கண்ணன் அவர்கள் மாதிரியே இன்னொருத்தனும் அங்க போவான், இதை பார்த்துட்டு அவரும் மனம் வருத்தப்பட்டு இந்த சிலை எடுக்கப்பட வேண்டும் சொன்னா நாளைக்கு அவரையும் இவர்கள் கைது செய்வார்களா? அப்ப இந்த குற்றம் திரும்ப திரும்ப நடந்து கொண்டுதானே இருக்கும். அப்ப அந்த குற்றத்தை தடுப்பதற்காக அந்த சிலையை அங்கிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏன் கோர்ட் ஆர்டர் தரல அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. ரெண்டாவது, இந்த வாசகங்கள் தான் அவரை இப்படி பேச தூண்டியது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அப்ப மெனக்கெட்டு போய் இந்த போலீஸ்காரங்கெல்லாம் இப்ப போய் அவர்களை இவரை கைது செய்தார்களே, அந்த போலீஸ்காரர்கள் மீது என்ன நடவடிக்கை கோர்ட்டு சொல்ல போகிறது? ஏன்னா ஒரு கனல் கண்ணன் இவ்வளோ நாள் அவர் போய் ஜெயிலில் போய் அவர் வந்து கஷ்டப்பட்டிருக்காருல்ல, அவருக்கு நீங்க வந்து கரெக்டான முழுமையான ஒரு நீதி அவருக்கு கிடைச்சிக்கணும் கிடைச்சிருக்கணும் இல்லையா? இன்னைக்கு குவாஷ் பெட்டிஷன் வந்திருக்கு, குவாஷ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு இதுவாக இருந்தாலும் கூட இது கூட ஒரு பார்ஷியல் நீதியாகத்தான் பார்க்கணும் தவிர முழுமையாக அவருக்கு அந்த நீதி கிடைச்சதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இன்னைக்கு இந்து மதத்தை பத்தி யார் வேணா கேவலமா பேசலாம், எப்படி வேணா பேசலாம், ஆனா அவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய எத்த லட்சக்கணக்கான மக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில ஒரு கல் சிலையில பொறிச்சே வச்சிருக்கோம் வாசகங்கள், அதை ஏன் அங்க வச்சிருக்க அந்த வாசகங்கள் எடுக்கக்கூடிய நாள் தான் எனக்கு சந்தோஷமான நாள்னு ஒரு ஆள் பேசுனா அவருக்கு இந்த நீங்க வந்து கைது செய்வார்கள், அவர் வந்து அந்த தண்டனையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது எந்த விதத்துல அது நியாயம்? நியாயமா அந்த சிலையை வச்சு அந்த இடத்துல ஏன் வைக்கணும்? அப்ப அந்த சிலையை நீங்க கொண்டு போய் சிலை வைக்கிறதுக்கு எவ்வளவோ இடம் இருக்குல்ல, நீ ஏன் கோவிலுக்கு முன்னாடி அந்த சிலையை நீ கொண்டு போய் வச்சிங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி ஏன் கேட்கவில்லை? அப்ப அந்த சிலை அங்க வச்சவங்களும் நீங்க க அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்ல, அதை ஏன் செய்யல? அப்ப இன்னைக்கு கோர்ட்டு இதையெல்லாம் சொல்லியிருக்கிறது சொல்லியிருக்காங்களே தவிர இந்த வழக்கு நம்ம வந்து தீர்ப்பை நம்ம வரவேற்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான கேள்விகளும் நமக்கு மனதில் எழுகின்றன. அப்ப இதே போல கிரைம், இதே போல குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ண போறாங்க? இந்த இந்த மாதிரியான வாசகங்களை இனி நீக்கப்பட போகிறார்களா? சரி, இப்ப நம்ம இதே விஷயத்தை இன்னொரு கோணத்துல இருந்து நம்ம கேட்கலாம். இப்ப இந்த ஈவேரா அப்படின்னு அதுக்கு அவங்க அடையாளமா சொல்றது என்ன? பகுத்தறிவு.
என்ன அவங்க சொல்றாங்க, நாங்கள் வந்து ஆஹ் கேள்விகளை எல்லாம் கேட்குறோம், எங்களுடைய பகுத்தறிவு, நாங்கள் வந்து மூட நம்பிக்கைகளை எல்லாம் நம்புறதில்ல. அதானே ஈவேரா ஆஹ் கொண்டு வந்த கொள்கை. ஈவேரா வந்து மூட நம்பிக்கைக்கு எதிரானவர். பகுத்தறிவுனா நிறைய கேள்விகளை வந்து கேட்போம் நாங்கள், அதான் பகுத்தறிவு பகலவன் அப்படிலாம் இவங்க போட்டுக்கிறாங்கல்ல. அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஈவேரா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார், என்னுடைய பகுத்தறிவுல நான் ஆராய்ந்து நான் ஒரு கேள்வி எதிர்கேள்வியை நான் கேட்கிறேன், அப்ப அது தப்பா?
தப்பு இல்லை.
அப்ப இன்னைக்கு வந்து கனல் கண்ணன் மேல இந்த அரசாங்கம் வழக்கு போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப ஈவேரா பகுத்தறிவு ஆதரவானவர். அப்ப ஈவேராவுடைய கே விஷயங்களை நம்ம எதிர்த்து நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னா நான் பகுத்தறிவுவாதன், அப்ப என்னையே கைது செய்யற, அப்ப நீ ஈவேராக்கு எதிரானவனா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லை. இவங்க தான் சொல்றாங்க, எதா இருந்தாலும் நம்ம வந்து பகுத்தறிந்து ஆய்ந்து வச்சுக்கணும், மூட நம்பிக்கை கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, எனக்கு மூட நம்பிக்கை இல்லைங்கிறனால தான் ஈவேரா ஒன்று சொன்னா அது ஈவேரா சொன்னது சரியா அப்படின்னு நான் இப்போ கேள்வி கேட்கிறேன். அப்ப ஈவேரா சொன்னது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்டதே என் தப்பு அப்படின்னு சொல்லி நீ போய் என்னை கைது பண்ணுவா அப்படின்னு நீ சொன்னேன்னா, அப்ப ஈவேராக்கு எதிரானவர்கள் யாரு? உண்மைக்குமே இவங்க தானே ஈவேராக்கு எதிரானவர்கள். அதனால வந்து இந்த பகுத்தறிவு, இந்த பகுத்தறிவு பகலவன் அது அப்படிங்கிறதெல்லாம் எப்படிப்பட்ட பாசிசவாதிகள் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த தீர்ப்பை நான் மீண்டும் சொல்றேன், இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்கிறோம். ஆனா அதே நேரத்துல இந்த தீர்ப்பு இதுல வந்து இன்னும் சில விஷயங்களை கடுமையானதாக கொண்டு வந்திருக்கணும். கனல் கண்ணன் அவர்களுக்கு முழுமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத கோர்ட்டு சொல்லியிருக்கணும். அதே நேரத்துல இந்த குற்றத்திற்கு காரணமான அந்த சிலை மட்டும் எதுக்கு அங்க இருக்கணும், அந்த சிலையும் அந்த வாசகங்களும் நீக்கப்பட வேண்டும் என்பதையும் சொல்லியிருந்தார்கள் அப்படின்னு சொன்னா இந்த தீர்ப்பு என்பது முழுமையானதாக இருந்திருக்கும்.